அந்த ஒரு ஒரு பந்தா அப்படின்னு சொல்லுவோம்ல, ஏய் அந்த கம்பெனிலேருந்து இந்த கம்பெனிக்கு நிறைய படிச்சிருப்பான் போலையா அப்படின்னு சொல்லி அந்த அது உயரும் அப்படின்னு நினைக்கலாம். அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஒரு நண்பர் அவருடைய ட்வீட்டில் போட்டிருக்காரு, அதை அப்படியே வாசிக்க போகிறேன். இந்த ஷார்ட்கட்டை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களோ உங்களுக்கு அரசியல் எதிர்காலம் செமையாக இருக்குது. திமுகவில் சேரும்போதே பொறுப்பு பதவி எல்லாம் வேணுமா? போய் தாவேக்காவிலோ அல்லது நாம் தமிழரிலோ சேரு, சேர்ந்து திமுகவை மானாவாரியா திட்டு. ஐயோ, நாம் தமிழர் கட்சியில் பெயிண்டர் அண்ணெல்லாம் இருந்தார்ல, ஆமாம், மானாவாரியா திட்டு, அதுவும் சோசியல் மீடியாவில் பிரபலமாக இருக்கணும். ஆ ஆ வைஷ்ணவி ஆ ட்ரெண்ட் ஆகணும். ஆ ஆ பத்மபிரியா. அப்புறம் வந்து திமுகவில் சேரு, உடனே சின்னதாக ஒரு போஸ்டிங் கிடைக்கும், அப்படியே உருட்டலாம். என்னப்பா சாதகமாக சொல்லிட்டேப்பா. அடுத்ததா திமுகவில் எம்எல்ஏ சீட்டு வேணுமா? அடுத்த ஷார்ட்கட். அதே மாதிரி நாத்தாக்கியாவிலோ அல்லது தமிழக வெற்றி கழகத்திலேயோ, முன்னெல்லாம் மையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இப்போ தமிழக வெற்றி கழகத்திலேயோ சேர்ந்து எம்எல்ஏ தேர்தலில் திமுக வேட்பாளரை தோற்கடித்த சதவீத ஓட்டு வாங்கியிருக்கணும். திமுகவினுடைய ஒருத்தர் கேண்டிடேட்டாக நின்று இருப்பார்ல, அவரை தோற்கடிக்கிறதுக்கு ஒரு வாக்கு இருந்திருக்கும்ல, ஒரு மூணு பர்சன்டேஜ் இல்லாட்டி பத்து பர்சன்டேஜ், அந்த வாக்கை மட்டும் நீ வாங்கியிருந்தா போதும். அப்படி இருந்தால் உடனே துணை இணை செயலாளர் பதவி, எம்எல்ஏ சீட் உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னையா எம்எல்ஏ மட்டும்தான் இருக்கா, மந்திரிக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் இருக்கான். திமுகவில் உடனே மந்திரி ஆகணுமா? ஆனால் ஆமாங்க ஆமாம். அதிமுகவில் சேர்ந்து எம்எல்ஏ ஜெயித்து நல்ல பணம் சேர்த்து, அதிமுகவில் சேர்ந்து எம்எல்ஏ ஜெயித்து நல்ல பணம் சேர்த்து, அண்ணே சேகர் பாபுலாம் சொல்லலையே, செந்தில் பாலாஜி அவர்களெல்லாம் சொல்லலையே, ஏன்னா இவங்கெல்லாம் அதிமுகலேருந்து அப்படி இங்கே வந்தவங்க தானே. திமுகவை இரண்டு எலெக்ஷனில் தோற்கடி உன் தொகுதியில், அவ்வளோதான். அப்புறம் திமுகவில் சேரு, நேரடியாக மாவட்ட செயலாளர் ஆட்சிக்கு வந்தால் மந்திரி. ஏய் அச்சு பசங்காம எல்லா உண்மையும் சொல்லிட்டாருப்பா. இதுதான் ஷார்ட்கட். இது இந்த திமுக அப்படின்னு சொல்கிறத விட அங்கே ஆளும் கட்சி எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிருங்க, அவ்வளோதான். ஸோ அவர் சொன்னதில் சின்ன மாற்றத்தை உருவாக்கி ஆளும் கட்சியாக இப்படி இருந்தால் எதிர்கட்சியாக நீ இப்படி இருக்கும்போது அப்படி இப்படி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஷார்ட்கட். இந்த ஷார்ட்கட் தெரியாமல் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆடு மாடா நாயா இங்கே நிறைய பேர் கட்சிக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய நிலைமையை பார்க்கும்போது அதெல்லாம் விட